வாபஸ் வாங்க.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மூன்றாவது முறையாக
மூன்றாவது முறையாக
மின் கட்டணத்தை அமல்படுத்திய
மின் கட்டணை அமுல்படுத்திய
நிர்வாக திறமையற்ற திமுக அரசை
நிர்வாக திறமையற்ற திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இது ஆர்ப்பாட்டம், எங்கள் அந்நியார் ஆணைப்படி மின்கட்டண உயர்வுக்கு காரணமான
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். எங்கள் அந்நியார் ஆணைப்படி மின்கட்டண உயர்வுக்கு காரணமான
திமுக அரசை கண்டித்து
திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். தேமுதிக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
அமரர் கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
அமரர் கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை ஏற்று இங்கே கண்டன உரையாற்ற வந்திருக்கின்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர் அணி செயலாளர் அண்ணன் எம் ஆர் பன்னீர்செல்வம் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்.
விழுப்புரம் மரியாதைக்குரிய கேப்டன் அவர்களின் அன்னியார் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு விழுப்புரம் நிகழ்ச்சியில் எந்த ஒரு நிகழ்ச்சியராக இருந்தாலும் அந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தக்கூடிய மாவீரனாகவும் கேப்டன் அவர்களுக்கெல்லாம் ஒரு அரசியல் வழிகாட்டியாகவும் இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்டத்துடைய மாவட்டத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் விழுப்புரம் வெங்கடேசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்துள்ள விழுப்புரம் மாவட்டத்தினுடைய பல்வேறு பொறுப்புகளில் இருந்த பொறுப்பாளர்களை உங்கள் அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய தலைமை கழகத்தில் இட்ட ஆணையை இப்பொழுது விழுப்புரத்தின் மாவட்டத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டத்தை நம்மளுடைய மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் வெற்றிகரமாக முடித்துள்ளார். ஏன் இதை நான் கூறுகிறேன் என்று சொன்னால், நாங்கள் எல்லாம் வழக்குகளான விழுப்புரம் மாவட்டத்திற்கு கேப்டன் இருக்கின்ற காலத்தில் பல்வேறு வழக்குகளை சந்திப்பதற்காக விழுப்புரம் மாவட்டத்திற்கு நாங்கள் எல்லாம் வருகை புரிந்துள்ளோம். அது மட்டுமல்ல, நம்மளுடைய விழுப்புரம் மாவட்டத்தில் தமிழகத்திலேயே எந்த ஒரு ஆர்ப்பாட்டங்களை தலைவர் இருக்கின்ற காலத்திலும் சரி, இப்பொழுது பொதுச் செயலாளர்கள் எங்களுடைய மரியாதைக்குரிய அந்நியார் அவர்கள் இருக்கின்ற காலத்திலும் சரி, தமிழகத்திலே ஒரு வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளர் அண்ணன் வெங்கடேசன் அவர்கள்.
இன்று நம்முடைய தலைவர் அவர்கள் மறைந்து விட்டாலும் அவருடைய நினைவை நாமெல்லாம் போற்றி அந்த இயக்கத்தில் ஒரு முன்னோடியாக விளங்கக்கூடிய அண்ணன் வெங்கடேசன் போன்றவர்கள் எல்லாம் இந்த கழகத்தை தூக்கி நிற்கக்கூடிய தூண்களில் ஒருவராக விளங்குகின்றார். இப்பொழுது நாங்கள் எல்லாம் பல்வேறு பொறுப்புகளில் இருக்கின்றவர்கள் எல்லாம் சுய நலத்திற்காக அவர்கள் விரும்பி வெவ்வேறு இயக்கத்திற்கு சென்றாலும் எங்களை போன்றவர்கள், அண்ணனை போன்றவர்கள் எல்லாம் வாழ்நாள் இறுதி காலம் வரை கேப்டன் கேப்டன் என்று அவருடைய குரல் ஒலிக்கக்கூடிய இடத்தில் இருந்து நாங்கள் இந்த இயக்கத்தை நடத்தி செல்கின்ற பொதுச் செயலாளர் அன்னியார் அவருக்கு உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்துடைய கோஷங்களை நம்மளுடைய மரியாதைக்குரிய அண்ணன் வெங்கடேசன் அவர்கள் அழகாக எடுத்து உரைத்துள்ளார். இன்று ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் அவர்களுடைய முதல்வர் அவர்களுக்கு எந்த முறையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டுமோ அந்த வகையில் அவர்கள் தெளிவுபடுத்தி விட்டார்கள். தமிழகத்தில் இருக்கின்ற ஏழை எளிய மக்கள், அன்றாடம் வாழுகின்ற மக்கள் எல்லாம் பாதிக்கின்ற அளவிற்கு இந்த மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருக்கின்றார்கள். அதை திரும்பி பெற வேண்டும் என்று அனைத்து கட்சிகளும் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் நடத்தினாலும் முதன்மையாக நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய அந்நியார் கட்டளைக்கு நாம் தான் அதை முதலில் எடுத்து செல்கிறோம் என்பதை கூறி எனக்கு விழுப்புரம் மாவட்டத்திற்கு சென்று ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி அளித்த பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் இங்கு வந்து இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தி கொடுத்து எனக்கு பெருமையை அளித்த மரியாதைக்குரிய அண்ணன் வெங்கடேசன் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழக அரசினுடைய அடாவட்டி போரை கண்டிக்கின்ற வகையில இன்று தமிழகம் முழுவதும் மின்வெட்டை கண்டித்து அந்நியாருடைய தலைமையில இந்த மாவட்டத்தில் புரட்சி கலைஞர் கேப்டனுடைய நல்லாசியுடன் நமது மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை அண்ணன் எல்வி அவர்கள் இந்த தமிழக அரசிற்கு தருகின்ற வகையில கண்டன உரையை நிகழ்த்துவார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தமிழக அரசுக்கு எதிரான, திமுக அரசுக்கு எதிரான இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே வருகை தந்து தலைமையேற்று உங்களிடத்திலே நல்ல கருத்துக்களை சொல்லி கண்டன உரையாற்றியிருக்கின்ற கழகத்தினுடைய உயர்மட்ட குழு உறுப்பினர், வழக்கறிஞர் செயலாளர், என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் எம் ஆர் பன்னீர்செல்வம் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திலே வரவேற்புரை ஏற்றிருக்கின்ற விழுப்புரம் நகர கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் மணிகண்டன் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் கணபதி அவர்களே, பொருளாளர் தயாநிதி அவர்களே, துணை செயலாளர்கள் பாலாஜி, வெங்கடேசன், சுந்தரேசன், சூடாமணி அவர்களே, செயற்குழு உறுப்பினர்கள் ஜெயசீலன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர்கள் முருகன் அவர்களே, ஆதவன் முத்து அவர்களே, பிரகாஷ் அவர்களே, ஜெய்சங்கர் அவர்களே, டி என் சேகர் அவர்களே மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களே, நகர கழகத்தினுடைய செயலாளர்களே, பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களே, நிர்வாகிகளே, தொண்டர்களே, தோழர்களே, மகளிர் அணியை சார்ந்த சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, வணக்கத்தையும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கத்தை நான் உங்களுக்கு
ஐந்து வருடம் முழுமையாக இருந்து கேப்டன் அவர்கள் ரிஷிவந்தியத்தில் இருந்தார். நான் திருக்கோயிலூரில் அந்த ஐந்து வருடத்திலே எந்தவித லஞ்ச